வணக்கம், என் பேர் பானுமதி. இங்கே தா தாம்பரம் சத்குரு சச்சிதானந்த ச சத் சத்குருவோடைய ஆசிரமத்துலேருந்து நான் பேசுகிறேன். நான் வந்து பள்ளிக்கரணையிலேருந்து வர்றேன். நான் வந்து ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி ரொம்ப பெரிய ஒரு மன உளைச்சலில் நான் ஒரு பைத்தியக்காரி மாதிரி இங்கே இருக்கும்போது எங்கே போகிறது, எப்படி வந்து நம்ம பிரச்சனையை வந்து சொல்கிறது அப்படின்னு ரொம்ப யோசனையாக இருக்கும்போது ஒரு நாள் டிவியில் வந்து இந்த பள்ளிக்கரணையில் இது தாம்பரத்தில் ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நானும் முயற்சி எடுத்து வந்து தேடி பார்த்தேன் இங்கே. அப்போது எனக்கு பக்கத்தில் இருக்க காளி கோயில், நான் காளி கோயிலுக்கு அதிகமாக போவேன், வண்டலூர் காயில் காளி கோயிலுக்கு. அந்த கா அதே மாதிரி இங்கே ஒரு காளி கோயில் இருக்குது பக்கத்தில். அந்த காளி கோயிலில் இருக்க ஐயர் வந்து என்னை கொண்டு வந்து சத்குரு கிட்ட கொடுத்தார், அனுப்பினார். ஆக்சுவலாக நான் வந்து கடவுளை தேடி வந்தேன்றதை விட கடவுள் வந்து என்னை வந்து அந்த பைத்தியக்கார பித்து பிடிச்ச போல் நான் இருந்தப்போ என்னை கையில் அரவணைச்சு கூட்டிகிட்டு வந்து என் பிரச்சனைகள் ஒவ்வொன்றுத்தையும் சால்வ் பண்ணி கொடுத்து பெரிய பெரிய தடைகள், பெரிய பெரிய கஷ்டங்களெல்லாம், துன்பத்தை எல்லாம் எளிதாக வந்து கடக்கிறதுக்கு உதவி பண்ணார். அதை விட ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஒரு ஆறே மாசத்துல எனக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியம் கொடுத்தாரு. அது வந்து ஸ்ரீ வித்யா உபாசனா எடுக்கிற பா பாக்கியம். இதெல்லாம் வந்து இந்த பிறவியில் எனக்கு கிடைக்குமான்றதே எனக்கு தெரியாது. அந்த ஒரு உபாசனா கிடைக்கிற பாக்கியத்தை கொடுத்ததே எனக்கு கடவுள் தான். அந்த அது வழியாக நான் வந்து பல கோடி ந நன்றிகளை கடவுளுக்கு நான் செலுத்துவேன். இன்னும் நான் வருவேன் நிறைய தடவை. இங்கே இருக்க எல்லா பக்தர்களுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்குது. அவரோட நேரடியான அவருடைய பவர் வந்து நம்ம மேலே வந்து இங்கே மெடிடேஷன் பண்ணும்போது இறங்குறத பார்க்க முடியுது. அதுக்கு நன்றி கடனாக எங்களால் எதுவும் செலுத்த முடியலனாலும் கடவுளுக்கு நேர்மையாக அவர் சொன்ன வழியில் நம்ம நடக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி.
என்னுடைய குருநாதர் சச்சிதானந்த சற்குரு சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளி எனக்கு வைத்த பெயர் வந்து கவுனமணி. என்னுடைய அப்பா சம்பந்தம் பிள்ளை தனகோபால் பக்கத்தில் அவங்க தான் குருநாதரை இந்த தாம்பரத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அவருடைய இந்த பதியம்தான் நாங்கள் ஏழு பெண்கள். நாங்கள் இது பண்ண அப்பா அம்மா அப்பா இறக்கும் தருவாயில் குருநாதரை மறக்கக்கூடாது, குருஸ்தோத்திரம் படிக்க வேணும் அப்படின்னு சொல்லி தான் எங்களை வளர்த்தாங்க. நாங்கள் இது பரியந்தான் இத்தனை வருஷ காலம் மூன்று நான்கு தலைமுறையாக நாங்கள் சபைக்கு வந்து சத்குரு சத்குரு போதம் படிக்கிறோம், அப்புறம் குருஸ்தோத்திரம் படிக்கிறோம், நாயகத்துதி, கவுனமணி மாலைகா, குருநாதரன் திருவிளையாடல், சமூக பதிகம், பூனநூல் பாசுரம் எல்லாமே நாங்கள் மனப்பாடமாக பண்ணி மூணு வேளையும் நாங்கள் குருநாதரையை தவிர வேறு எந்த சுவாமியை நாங்கள் அனுக்கிரகம் பண்ணுறதில்லை. எங்கள் சச்சிதானந்த சத்குரு சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய உபதேச வாக்குகளை நாங்கள் தினமும் படித்து இது வரைக்கும் குருநாதருடைய அருளால் நாங்கள் எல்லாரும் நலமாக இருக்கிறோம். நீங்களும் எல்லாரும் சபைக்கு வந்து குரு தொண்டு செய்து சத்குருநாதரை நல்ல விதமாக குருநாதருடைய அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ நான் வாழ்த்துகிறேன். வணக்கம்.